வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிராஸ்பதி வரதராஜன் நான் பார்க்க இருக்கும் தலைப்பு கிரகங்களின் இளவரசன் புதன் பிற கிரகங்களுடன் இணைவும் போது என்ன பலன்கள். இதுதான் நம்ம சின்ன பதிவு தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம பதிவெல்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. பிஎஸ்எஸ் கவர்மெண்ட் அப்ரூவ்டு. பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். கிரகங்களின் இளவரசன் புதன் பிற கிரகங்களுடன் இணையும் போது என்ன பலன்கள்? தகவல் தொடர்பு மற்றும் புத்திசாலித்தனத்தை குறிக்கும் புதன் கிரகம் மற்ற கிரகங்களுடன் இணைந்தால் என்னென்ன பலன்கள் கொடுக்கும் என்பது பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த ஜோதிடத்தில் புதன் கிரகங்களின் இளவரசன் என்று அழைக்கப்படுகிறான். புதன் ஞானம், நினைவாற்றல், அறிவு, ஜோதிடம், கணிதம், தொழில் முனைவோர் மற்றும் பொது பேச்சாளர் ஆகியவற்றின் அதிபதியாக கருதப்படுகிறது. அந்த வகையில் கிரகங்களின் குருவான புதன் மற்ற கிரகங்களுடன் சேர்ந்தால் என்னென்ன பலன்கள், நன்மைகள் வாரி வழங்குவார் பதிவில் பார்க்கலாம். ஓகேவா? சூரியன் புதன், அதாவது புதனும் சூரியனும் இணையும் போது அது புத ஆதித்ய யோகம். அதாவது நாலு பாகைக்குள்ள வந்தா புத ஆதித்ய யோகம். இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் நேர்மையானவராகவும் திறமையான பேச்சாளராகவும் இருப்பார். அரசு வேலையில் லாபம் கிடைக்கும். புத ஆதித்யம் இல்லாதவர்கள் புதனுடைய வேலையும் சூரியனை பார்த்துக் கொள்வார். சந்திரன் இணைவு. ஜாதகத்தில் புதனும் சந்திரனும் சேர்ந்து இருந்தால் அந்த நபர் முடிவுகளை எடுப்பதில் மிகவும் தாமதம் செய்வார். இவர்களின் மனநிலை சற்று நிலையற்றதாக இருக்கும். இவர்கள் எப்போதும் இரண்டு மனநிலை உள்ளவர்களாகவே இருப்பார்கள். ராஜயோகம் ஏற்பட்டால் எழுத்தாளராகி விடுவார்கள். ஓகேவா? அடுத்து புதனுடன் செவ்வாய் சேர்ந்தால், ஜாதகத்தில் புதனும் செவ்வாயும் இணைந்திருந்தால் அந்த நபர் சற்று எரிச்சலூட்டம் குணமுடையவராகவும் பிடிவாதக்காரராகவும் இருப்பார்கள். அவர்களின் பேச்சு அடிக்கடி கடுமையாக இருக்கும். கிரகங்களின் சுப செல்வாக்கில் இருந்தால் தொழில் நுட்பத்தில் நிபுணராக இருப்பார்கள். அடுத்து புதன் குரு இணைவு. ஜாதகத்தில் புதனும் வியாழனும் இணைந்து இருப்பவர்கள் அறிவாளியாகவும் கற்று அறிந்தவர்களாகவும் ஜோதிடம் பற்றி நன்கு அறிந்தவராகவும் இருப்பார்கள். அரசியலில் பெரிய பதவி வகிப்பார்கள். புதன் சுக்கிரன் இணைவு. ஜாதகத்தில் புதன் சுக்கிரன் இணைவு இருந்தால் லட்சுமி நாராயண யோகம் உண்டாகும். அத்தகைய நபர் கலை வேலைகளில் ஆர்வம் உடையவராகவும் இருப்பார். சிறந்த எழுத்தாளராகவும் நடிகராகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். பல பெண்கள் இத்தகைய ஆண்களுடன், அதாவது புதன் சுக்கிரன் இணைவு பெற்ற ஆண்களுடன் நட்பு கொள்ள ஆர்வமாக இருப்பார்கள். அடுத்து புதன் சனி. புத் ஜாதகத்தில் புதன் சனி இணைவு இருந்தால் அவர் புத்திசாலியாக காணப்படுவார்கள். கணிதம், அறிவியல் பாடங்களிலும் ஆர்வம் காட்டுவார்கள். இவர்கள் வேதம் மற்றும் சரித்திரம் அறிந்தவர்கள். ஆராய்ச்சி சார்புடைய கல்விகளில் தேர்ச்சி பெற்றிருப்பார்கள். புதன் ராகு இணைவு. ஜாதகத்தில் புதன் ராகு இணைய பெற்றவர்கள் அந்த நபர் அதிகம் பேசக்கூடியவராக இருப்பார். அடிக்கடி நண்பர்களால் ஏமாற்றப்படுவார்கள். புதன் ராஜயோகம் பெற்றால் இவர்கள் பெரிய அளவில் அரசியலில் பெரும் வெற்றி பெறுவார்கள். பெரிய பெரிய பதவி வகிப்பார்கள். ஆளுமை திறன் அதிகம் இருக்கும் பதவிகளில் இருப்பார்கள். புதன் கேது இணைய பெற்றவர்கள், இரண்டும் சேர்ந்தவர்கள், இவர்களது வாழ்க்கை திக்குமுக்காடலாம். நன்மை தரும் கிரகத்தின் செல்வாக்கில் இருக்கும் பொழுது நல்ல பலன்களை எதிர்காலத்தில் பெறுவார்கள். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில், தங்கள் நண்பர்கள் ஜாதகங்களில் எந்த கிரகங்களோடு இணைந்திருக்கிறார் என்பதை பார்த்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி நாம் வாழ்கிறோமா என்று தெரிந்து கொண்டு ஏதேனும் வாழ்வில் மாற்றங்கள் செய்ய முடியுமா என்பதை தெரிந்து கொண்டு ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.